ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னது ரெண்டா? என்னது ரெண்டு? ஹாய் செல்லம், ஹாய். வேறு என்ன போட்டு? என்ன கமெண்ட்டே காணோம், கமெண்ட்டையும் காணோம், ஃபாலோஸையும் காணோம். என்னங்க யாரையுமே காணோம். நீ அழகு, thank you thank you. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு என்னென்னா கமெண்ட் ஆன் பண்ணிட்டேன், நானே ஆன் பண்ணிட்டேன், அதனால் பிரச்சனை இல்லை. நீ அழகுன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப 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 thank you. வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது. ஹாய் என்று சொல். ஹாய், வணக்கங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நான் வந்து சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். தோசை சாப்பிட்டேன் நான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஓகே.
என்னத்தா கட்டணும்? மெண்டல் பையன். எதுக்கு? புரிய மாட்டேங்குது. புரியுதா? என்னால மெசேஜ் பண்றீங்க? முயற்சி செய்யா? நான் எதுக்கு முயற்சி செய்யணும்? நான் என்ன முயற்சி செய்யணும்? வணக்கம். என் உடன்பிறப்பிற்கு இனிய இரவு வணக்கம். அண்ணா வணக்கம் அண்ணா. நாகநாதன் அண்ணா அவர்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கேங்கண்ணா. சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னது குளிர்ச்சியாக இருக்குண்ணா? நான் குளிர்ச்சியாலாம் இல்லை. திரும்பி ரெண்டுன்னு போடு. குனிமா வணக்கம். வணக்கம். குனிய முடியாது, வணக்கம் தான் சொல்லுவேன். சாரி, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. ஸோ சாரி, நான் என் நம்பர் தரமாட்டேங்க. என்னது எனக்கு குத்திக்க, பச்சையா எங்கே வேணாலும் குத்திக்க. பயங்கரமாக வேர்க்குது. சாரி, நீ என்ன சாப்பிட்ட? ஓ, நானா? நான் வந்து தோசை சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னைய மிஸ் பண்ணுறீங்களா? ஐயோ. ஹாய் காந்த கண்ணழகி, thank you thank you. கண்ணு அப்படியா இருக்கு? தலைவலி வந்து கண்ணெல்லாம் கலங்கி உட்காந்துருக்கேன் நான்.
எழுந்து எந்திரிச்செல்லாம் என்னால் நிற்க முடியாதுங்க. நான் உட்காந்தாங்க பேசுவேன். ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. சாப்பிட்டீங்களா? ஓகே. நான் வந்துட்டு கமெண்ட் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தாங்கண்ணா இன்னைக்கு தான் ஆன் பண்ணேன். ஓகே. ஏன் இந்த மாதிரி பொம்மையெல்லாம் போட்டு விட்றீங்கடா? Okay okay, thank you. மூக்குத்தி அழகா இருக்கா? Thank you, thank you. Okay, thank you. இருங்க. ஹாய். ஐயோ வந்துட்டாங்கய்யா. இன்னும் காணமேன்னு நினைச்சேயா, வந்துட்டாங்கய்யா. ஏயா இப்படி பண்றீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு நான் ரொம்ப சின்ன பொண்ணுடா, ஏன்டா என் மானத்தை வாங்குறீங்க? ஹேர் ஸ்டைல் சூப்பரா? தேங்க்யூமா, thank you. வணக்கம் வணக்கம் எல்லாத்துக்குமே இரவு வணக்கம். என் தங்கச்சிக்கு அழகிதான் அண்ணா. தேங்க்யூண்ணா, ரொம்ப தேங்க்யூண்ணா. ஹாய், இரவு வணக்கம். உங்க எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். நான் எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்லிடுவேன். எனக்கு கொஞ்சம் அப்பா. உங்கள் பேர் என்ன? என்னோட நேமா? என்னோட நேம் வந்து என்னோட ஐடியில இருக்கும் பாருங்க. யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. என்னோட நேம் அதிலே இருக்கும். ஐயோ அழகு. Thank you, thank you. ஓகேவா? உங்க ஊரு என்ன? எங்க ஊரா? எங்க ஊர் வந்து இலுப்பூருங்க. நீங்க எந்த ஊருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன நல்ல அளவுனா என்ன அளவு? இந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான்.
காஞ்சிபுரமா? Okay okay okay, thank you. காஞ்சிபுரத்துலேருந்து எங்கள் ஊரை கேட்குறீங்க? எங்கள் ஊர் உங்களுக்கு தெரியுமா? அண்ணா தேங்க்யூண்ணா. லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் பண்ண சொல்கிறாங்க அண்ணா. Thank you அண்ணா, ரொம்ப ரொம்ப thank you. Like பண்ணுங்க. என்ன நல்ல கமெண்ட் மட்டும் பண்ணுறீங்க, லைக்கை தட்டி விடுறதுல என்ன? யார் யாருக்கெல்லாம் என்னை பிடிக்குமோ லைக் பண்ண விட்ருங்க. ஹாய் ஹாய், வணக்கம். நான் டாக்டர் வேலை பார்க்கிறேன். நீங்கள்? ஓ, நாங்களா? நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறோம் டாக்டர். என்ன பண்ணுறது? All the best. Doctor வேலை பார்க்குறீங்க, நல்லா எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. ஓகே. வணக்கம் வணக்கம். என்னது லிட்டோ தானாவா? என்னங்க கமெண்ட் பண்ணுறீங்க? ஒன்றுமே புரியல. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டாய்? நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நானும் சாப்பிட்டேன். ம். ம். என்னது ரெட் கார்டு எதுக்கு? நான் என்ன பிட் பாஸா நடத்துகிற ரெட் கார்டு கொடுக்குறீங்க? அதுக்கு ரெட்டு ஹார்ட்டு கொடுத்தாலும் ஓகே, அப்செட் பண்ணி வாங்கிக்கலாம். ரெட் கார்டு எதுக்கு? Nighty super, thank you. யாருமா? பயமா இருக்கா? எதுக்கு பயமா இருக்கு? என்ன பார்த்தா என்ன பேய் மாதிரி இருக்கா? ஓகே, துபாயில் இருக்கீங்களா? Okay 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 okay, thank you thank you. எனக்கு வந்துட்டு ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க, நானும் உங்களை ஹார்ட்டு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லைக் போட்டிங்களா? Okay, thank you thank you. இதுவா அப்படின்னா அன்பே அன்பே சொல்லுங்க அன்பே.
நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. படிச்சுட்டு வெளியில் சொல்ல முடியாமல் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்து படிக்கிறேன். என்னது சப்பாத்தியா? No no no, dosa. Hi அழகா, அழகா. ஓகே, thank you. இரவு வணக்கம். ஹாய். இது இரவு உணவு. நான் சாப்பிட்டேன். ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாட்டு பாடுங்கள். என்ன பாட்டு வேணும்னு சொல்லுங்கள், நான் பாடுறேன். ஓகேவா? தெரிஞ்ச பாட்டாக சொல்லுங்கள், நான் பாடுறேன். ஓகே. ரெண்டு என்ன இரண்டுன்னு எனக்கு தெரியல, மீனிங் எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். உள்ளதுக்கே எனக்கு தலையை வலிக்குது. நீங்கள் பாரு, இதை வச்சே நான் மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். திரும்பி எனக்கு தலைவலியை உண்டாக்கக்கூடாது இந்த மாதிரிலாம் கமெண்ட்டை போட்டு விட்டு. Okay, thank you, thank you. எனக்கு ஓ உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்குமா? Okay, thank you, thank you செல்லம். எடுவட்ட பையலே, எதுக்குடா இப்படி மெண்டல் பையன் மாதிரி வந்துட்டு கமெண்ட்டை போட்ட? ஓ, இந்த செயினை நீங்கள் இருக்கக்கூடாதான்னு நினைக்கிறீங்களா? மாறிடுங்க. நான் ஒன்றும் மந்திரவாதி இல்லை, ஊதி விட்டு மந்திரம் பண்ணுறதுக்கு. அடுத்த பிறவியில் செயினாக பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. வணக்கம் ராணி, வணக்கம். ஹாய். விஜய் பாட்டு படிக்கணுமா? ஐயோ, விஜய் பாட்டுன்னா நான் என்னன்னு சொல்கிறது? என்ன பாட்டு படிக்கிறதுன்னு எனக்கே தெரியலையே. விஜய் பாட்டா? எப்படி 96 சாங் வேணுமா இல்லை இப்போ உள்ள சாங் வேணுமா? அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல கேட்குற மாதிரி சொன்னீங்கன்னா பாடலாம். விஜய் பாட்டு என்ன பாட்டு பாடுறது? என்ன பாட்டு பாடுறதுன்னு சொல்லுங்கள், நான் பாடுறேன். உன் உதடு super. Thank you, thank you. Lipstick கம்மியாக தான் போட்டேன். ஹாய் செல்லம், thank you.
சீக்கிரம் தூங்கிடுறேன். Okay okay, thank you thank you. என்னடா ரெண்டு ரெண்டுன்னு போடுறீங்க? வணக்கம், இரவு வணக்கம் உங்கள் எல்லாத்துக்குமே. அட வேர்க்குதுடா வேற. திரும்பி திரும்பி வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கக்கூடாது. ரெட் கார்டு எதுக்கு? அது என்ன லவ் லெட்டரா? தெரியாம தான் கேட்குறேன். ஒரு ஹார்ட்டை கொடுங்களேன். ரெட் கார்டு எதுக்குள்ள கொடுக்குறீங்க? ஹாய் அழகே, thank you. Hello baby, சொல்லுங்க பேபி. புரியல. லைவ் என்ன நல்லா தானே போடுறேன். இதுக்கு மேலே எப்படி லைவ் போடுறது? ஓ, பேய் மாதிரி விரிச்சிருக்கோ. வெயிட், நான் உங்களுக்காக வந்துட்டு ஓகே, இது வந்து உங்களுக்காக. ஓகேவா? இப்போ பாருங்க, பேய் மாதிரியெல்லாம் இருக்காது. என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டேங்க. கடப்பாறையா? எதுக்கு? வணக்கம் ஜி, சொல்லுங்க ஜி. எனக்கு பிடிச்ச விஜய் பாட்டா? விஜய் பாட்டு எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாரி. வேற ஏதாச்சும் பாட்டு கேளுங்க. விஜய் பாட்டு அவ்வளோவா ஞாபகம் இல்லை எனக்கு. ஹாய் என்று ஹாய் ஹாய், வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹார்ட் கொடுத்துருக்கேன் தங்கம். அழுகிற பொம்மையெல்லாம் போடாதீங்கடா டேய். நலமா சகோதரி, தூங்கவில்லையா? இல்லைங்க ப்ரோ, இனிமே தான் தூங்கணும் ப்ரோ. லைவ் இன்னைக்கு தான் வந்து கமெண்ட் ஆன் பண்ணியிருக்கேன் ப்ரோ. அதனால பேசலான்னு பேசிகிட்டு இருக்கேன் ப்ரோ. தூங்கிடுவேன் ப்ரோ சீக்கிரம். ஆமாம் ஆமாம், நான் ஆமாம் அந்த ஊரே தான். சூப்பர் ஷாட் இல்லையா? இதுக்கு மேலே எப்படிடா போடுறது?
சாரி. ஏன் சாரி? வணக்கம், இரவு வணக்கம். உங்கள் பேச்சு கிராமத்து பேச்சு மாதிரி இருக்கு. No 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 no. நான் இன்னும் நல்லா பேசுவேங்க. எனக்கு தலை வலிக்குதுங்க, அதனால தாங்க. இன்னைக்கு ஒரே அலைச்சல், வேலை நிறையா, அதனால தான் தலைவலி. நாளைக்கெல்லாம் பாருங்க சூப்பராக பேசுவேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஓகே தங்கம். போட்டேன், வெட்டிட்டேன். அது எனக்கு முடி கொட்டுதா, அதனால நானே சரிசமமாக ஹேர் கட் பண்ணிட்டேன் தங்கம். உன்னை காதலிக்கிறேனா? ஷோ, இப்படி காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொன்னா எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு. சேலை இல்லையா? இருக்கு, நிறையா இருக்கு. இந்நேரத்தில் யார் சேலை கட்டி லைவ் போடுறா? ஹாய். பால் டப்பாலாம் நான் ஒன்றும் குழந்த இல்லை, பால் டப்பா தூக்கி காமிக்கிறதுக்கு. பால் டப்பாவை காமிக்கிறாங்க. ஏன்டா டேய்? நான் உன்னை காதலிக்கிறேன்னு வருது. நான் உங்களை காதலிக்கலைங்க ஜி. ஓகே. ஷால் போடணுமா? இந்நேரத்தில் நான் ஷாலை எங்கிட்டு போய் எடுக்கிறது? ஆல்ரெடி எந்திரிச்சு நிற்க சொன்னாங்க. நான் எந்திரிச்சேன்னா அவ்வளோதான், வேணாம். நாளையிலேருந்து ஷால் போடுறேன்டாமா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் திருப்பூர், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் இலுப்பூருங்க. குனிய முடியாது, போடா டேய். எனக்கு காதல். ஓகே. 150 பேர் இருக்கீங்க, அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. ஆமாங்கண்ணா, லைக்கை மட்டும் கொடுக்காதீங்கண்ணா. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் எல்லாம் நல்லா தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க? 10:30 to 11:30. இதில் ஏதாச்சும் ஒரு டைம் வருவேன் பாருங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க? போட்டாச்சு. கல்யாணம் ஆயிட்டா? ஓகே, லைக் போட்டிங்களா? Thank you thank you செல்லம். Hi hi.
தயவு செய்து என்ன பண்ணணும்? தூங்கட்டுமா? வணக்கம். புருஷன் எங்கங்க? ஏங்க எப்போ பார்த்தாலும் புருஷன் என்ன பக்கத்துலேயே வாங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவரெல்லாம் சம்பாதிக்க போயிட்டாருங்க. வணக்கம். ஹாய். வணக்கங்க, வணக்கம். மாலை வணக்கம் கருப்பழகி. மாலை வணக்கம் கருப்ப கருவாயா. சாப்பாடு ஓகே, சாப்பிட்டேன். இலுப்பூர்ல எந்த பக்கம் இருக்கு? இலுப்பூர் எந்த பக்கம் இருக்குன்னு கேட்குறீங்களா? ஐயோ, எங்கள் ஊருக்கு எனக்கே அட்ரஸ் தெரியாது போலயே. இலுப்பூர் புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குங்க. ஈவினிங் லைக் போடல ப்ரோ. கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு இன்னைக்கு, என்னால் போடல ப்ரோ. கம்மல் சாம்பாரா? அப்படின்னா என்ன? என்னடா மெசேஜ் பண்ணுறீங்க? ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. தெளிவாக போடுங்களா? ஏய், அப்படின்னா திரையில ஒரு பொய்னா என்ன? என்னடா சொல்றீங்க? ஒன்றுமே புரியல. இலுப்பூர் அன்னவாசல் பக்கத்தில். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹாய். ஏன் வேலை செய்யலைன்னா நீ வந்து செஞ்சு கொடுக்க போறியா? மாமா வந்து செய்வாரா செய்ய மாட்டாராங்கிறியே, நீ வந்து செஞ்சு கொடுக்க போறியா? Okay, thank you, thank you bro, thank you. Super, நல்லா இருக்கு பண்ணுங்க. Okay okay, thank you thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் புதுக்கோட்டை இலுப்பூர்? ஆமாம் ஆமாம். குட் நைட் தங்கச்சிமா. ஓகேண்ணா, குட் நைட். மிகவும் அருமை, thank you. ஐயோ, அப்படின்னா என்னன்னு புரியல எனக்கு, போங்க நீங்கள். ஆ very good very good. Vijay Bhaskar ஊரு தான் நான். வெரி குட், மறக்காதீங்க, கரெக்ட். ஓ, ஏன் இந்த மாதிரி லைவ் வேண்டாமேவா? ஏன் நல்லா தானே இருக்கு. Super dress. Okay, thank you, நன்று. நான் எனக்கு டைமிங் முடிய போகுது செல்லம்.
பிரியமான் செல்லம் செல்லம் ப்ளீஸ் ப்ளீஸ் பட்டு நாளைக்கு பாடுறேன். எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. சீரியஸாக நான் லைவ் நான் போட்டே ஆகணும்னு தான் வந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு பிரியமானவளே படத்துலேருந்து நான் பாடுறேன். ஓகே, வந்ததுமே ஆரம்பிச்சிடுறேன். ஓகே. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டையே இல்லை மதுரை நாகமங்கலம் புதுக்கோட்டை? தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை. ஹாய் ஹாய் செல்லம் ஹாய். என் உயிர் விராலிமலையா? ஐயோ, ஏன் என்னாச்சு? விராலிமலையில் இருக்கா உங்கள் ஊர்? உங்கள் ஊர் விராலிமலைனா எங்கன இருக்கு? எங்கன மேல இருக்கீங்க? உங்க ஊர் விராலிமலைன்னா எங்க இருக்கீங்க ப்ரோ? இல்லடா நான் போடா, அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு வேலையும் பார்க்கல ப்ரோ. சாப்பிடுவேன், வீட்டில் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு தூங்கிடுவேன். இந்த வேலை தான் ப்ரோ பார்க்குறேன். ஆங்கிலமா? Good night. எனக்கு டைமிங் முடிய போகுது. ஓகே, நானே இப்போ படுத்து தூங்குற நிலமையில தான் உட்காந்துருக்கேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். சீக்கிரம் தூங்குறேன். Okay okay, thank you thank you. Hi hi hi, good night. Tiruppur செல்லம், நான் திருப்பூர். ஓகே செல்லம். நைட்டி நல்லா இருக்கா? ஓகே செல்லம். இனிய இரவு வணக்கம் உங்களுக்கும். உங்க ஊர் தூத்துக்குடியா? ஓகே. விராலிமலை, இலுப்பூர், அன்னவாசல், புதுக்கோட்டை. என்னங்க என்னங்க இது? என்ன டிரைவரா நீங்கள்? என்னது செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இது வணக்கம் வணக்கம் வணக்கம். Okay okay okay, thank you thank you பட்டு. பாய், குட் நைட். நான் தூங்க போகிறேன். இப்போதைக்கு நான் சொல்கிற நிலமையில இல்லைடா, எனக்கு தலையை வலிக்குது. கமெண்ட்டை பண்ணுங்க, நாளைக்கு படிச்சுட்டு நான் சொல்கிறேன். ஓகேடா, பாய் பாய் பட்டு.
நானா? நாங்களா? புதுக்கோட்டை தாங்க, இலுப்பூருங்க. செம்பட்டியா? அது எங்கேங்க இருக்குது? சரி ஓகே பட்டு, பாய் பட்டு, பாய். லைவ் முடிய போகுது. ஓகே பாய், நாளைக்கு வரேன்.